மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜிக்கு போதாத காலமாகத்தான் இருக்கிறது. மருத்துவ மாணவி கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம், ஊழல் முறைகேடுகள், 39 மிகப்பெரிய நிறுவனங்கள் உட்பட 2227 நிறுவனங்கள் மேற்கு வங்காளத்தை விட்டு வெளியேறி இருப்பதும் என அடுத்தடுத்த நிகழ்வுகள் அவரது நிர்வாக திறமையை கேள்விக்குறியாக்கி வருகிறது. இது ஒருபுறம் என்றால் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்குள் ஒரு ஏக்நாத் ஷிண்டே உருவாகி வருவதாக தெரிகிறது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் எம்பியுமாக இருப்பவர் அபிஷேக் பானர்ஜி. தன் சகோதரரின் மகனான அவரை தன் அரசியல் வாரிசாக மறைமுகமாக மம்தா அறிவித்து அவருக்கு முக்கியத்துவம் தந்து வந்தார். ஆனால் ஆட்சி தொடர்பான விஷயங்களிலும் நிர்வாக முடிவுகளிலும் அபிஷேக் மற்றும் அவரின் மனைவி ருஜிராவின் தலையீடும் அதிகரித்து வருகிறது. இருவர் மீதும் நிலக்கரி ஊழல், ஆசிரியர் நியமன ஊழல் என்ற கறைகளும் இருக்கின்றன. மேலும் அபிஷேக்குக்கு ஆதரவாக சில திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏக்களும் கட்சி நிர்வாகிகளும் செயல்பட்டு வருகின்றனர். சுதாரித்துக் கொண்ட மம்தா யாரும் அபிஷேக்குடன் அன்னம் தண்ணீர் புழங்கக்கூடாது என்ற மறைமுக எச்சரிக்கையை தன் கட்சி நிர்வாகிகளுக்கு விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. திரிணாமுல் காங்கிரஸில் நிலவும் இந்த மோதலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள அங்கு எதிர்க்கட்சியாக உள்ள பாஜக முடிவு செய்துள்ளது. இது தொடர்பான பிரச்சாரத்தை வலுப்படுத்தவும் அக்கட்சி தயாராக இருக்கிறது. இந்த நிலையில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏ ஹூமாயூன் கபீர் கடந்த வாரம் ஓர் அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதில் அவர் முஸ்லிம்கள் அதிகம் வாழும் முர்ஷிதாபாத் மாவட்ட பெல்தங்காவில் பாபர் மசூதி கட்டப்படும் என கூறியிருந்தார். 100 பேருடன் அறக்கட்டளை அமைத்து 2 ஏக்கரில் அதன் பணிகள் டிசம்பர் 6, 2025 துவங்குவதாகவும் தெரிவித்திருந்தார். அதற்காக 1 கோடி ரூபாய் தருவதாகவும் உறுதியளித்துள்ளார். ஆனால் திரிணாமுல் காங்கிரஸ் பாபர் மசூதி கட்டுவதாக அறிவித்தது கபீரின் சொந்த முயற்சி, அதில் கட்சிக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லை என பல்டி அடித்தது. உடனடியாக களத்தில் குதித்த பாஜக மேற்கு வங்கத்தில் ராமர் கோவில் கட்டப்படும் என அதிரடி காட்டியது. இதுகுறித்து பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான அக்னிமித்ரா பால் வெளியிட்ட அறிக்கையில், மசூதிக்கு இணையாக என கருதாமல் பாபர் மசூதியை போல் ராமர் கோவிலும் கட்டப்படுவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பாபர் மசூதி கட்டப்படுவதாக கூறிய அதே நபர் ஒருமுறை இந்துக்களை வெட்டி பாகிரதி நதியில் வீசுவதாக எச்சரித்திருந்தார். இதற்காக கபீர் மீது விளக்கம் கேட்பது உள்ளிட்ட எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதன் பின்னணியில் மம்தா இருக்கிறார். இவர் தம் வாக்கு வங்கிக்காக மற்றொரு வங்கதேசத்தை உருவாக்குகிறார். ayothi ராமர் கோவிலின் முதல் வருட நிறைவு நாளான ஜனவரி 22ஆம் தேதி நாம் பெர்ஹாம்பூரில் ராமர் கோவிலை கட்டும் பணியை துவக்குவோம். அயோத்தியாவின் ராமர் கோவில் வடிவத்தில் அதே மாதிரி 10 கோடி ரூபாய் செலவில் கட்டப்படும் என தெரிவித்துள்ளார். ராமர் கோவில் மற்றும் பாபர் மசூதி விவகாரம் மீண்டும் வெடித்துள்ளதால் மேற்கு வங்கம் பரபரப்புக்குள்ளாகியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.